ஹலோ எவ்ரிஒன், டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் சமைக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சுவையான ஆரோக்கியமான வாழைத்தண்டு துவையல் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் கடலைப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மூணு வரமிளகாவை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பூண்டையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி டேஸ்ட்டு பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்தது வாழைத்தண்டை மீடியம் சைஸில் கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு திரும்ப இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுவும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆறுனதும் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து இந்த வதக்கி வச்சதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிடணும்னா ஒரு சூப்பரான ஆரோக்கியமான வாழைத்தண்டு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த துவையல் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.